Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆனுவல் டே ஃபுல் கிளிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு கிளிப் கூட விடாமல் நான் எடுத்திருக்கேன். ப்ளஸ் வந்து ஆல்ரெடி காம்படிஷன்ஸ் எல்லாம் போச்சு, அது நம்ம சேனலில் லைவ் போட்டோம். பட்டு டவர் ப்ராப்ளம்னால ஒழுங்காக அப்லோட் ஆகாமல் போயிடுச்சு. பட் அதுக்குமே வந்து ஆடியன்ஸ் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்க, இது எங்கே நடக்குது, என்ன ஃபங்க்ஷன் உங்கள் ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளால் லைவ் சேட் மட்டும் பண்ண முடியல. ஸோ இது வந்து லைவ் போட வேணாம், ஜஸ்ட் கிளிப்ஸ் மட்டும் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்த கிளிப் என்னென்னா, ஆனுவல் டே முடிஞ்சு அங்கே சாங் ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து பாய்ஸ் எல்லாம் வந்து செம்மையாக வைப் பண்ணி டா டான்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என் தம்பி தான் அந்த வீடியோ வந்து எடுத்து அனுப்புனான். சரி ஓகே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். இது வந்து ஆனுவல் டே, இது வந்து ஸோ டெக்கரேஷன்ஸ் ஒர்க்கெல்லாம் ஃபஸ்ட் டே ஆனுவல் டேக்கு ஃபஸ்ட் டே முன்னாடியே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த கிளிப்ஸ் தான் இது. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு எங்கள் மாமி அவங்க வீடு பக்கத்துலேயே தான் இருக்குது, எடுத்து அனுப்பியிருந்தாங்க. அது வந்து கொஞ்சம் ஷேக் ஆகி ஷேக் ஆகி இருந்துச்சு. அதோட நானே டேரெக்டாக வந்து இந்த கிளிப்பெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து ஸ்போர்ட்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ டூ ஓ கிளாக்லேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் மச்சி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் என்னால் டூ ஓ கிளாக்லாம் அவ்வளோ இதாக போக முடியல. ஸோ த்ரீ தேர்ட்டி போல் தான் நான் போயிருந்தேன். போயிட்டு ஸோ இது வந்து ஷூட் பண்ணேன். இது வந்து மியூசிக்கல் சேர், இதில் போட்டு மியூசிக்கெல்லாம் நம்ம போட்டோன்னா காப்பிரைட் வந்துடும். ஸோ டான்ஸுக்குமே வந்து நான் உங்களுக்கு வேறு வேறு மியூசிக்கெல்லாம் ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நீங்கள் நம்ம ஊர் தானே, ஸோ என்னென்ன பாட்டு ஓடிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து ப்ரைஸ் வாங்குகிற பிள்ளைங்க, அதுக்கப்புறம் வந்து ஸோ அன் அப்போது காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிற பிள்ளைங்க எல்லாருமே அங்கே வந்து நிற்கிறாங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து எல்லாருமே வந்து நல்லா எனர்ஜெட்டிக்காக வந்து விளையா இது வந்து பெரிய ஸ்கூலுக்குள்ளது, சின்ன ஸ்கூலுக்குள்ளே வந்து இது இதுக்கப்புறமா நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து ஒவ்வொருத்தராக வந்து சூப்பராக விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ வந்து உங்களை உங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து ப்ரைஸ் வாங்கினாங்களா, டான்ஸில் ஆடினாங்களா என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து முடிஞ்சளவு எல்லாமே வந்து ஷூட் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்பீச்செல்லாம் கொடுப்பாங்கல்ல, அது எல்லாமே வந்து நான் வந்து ஆடியோ போட்டிருக்கேன். என் ஸ்பீச்சில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒரு பொண்ணு பேசி, பேர்லாம் தெரில. ஸோ ஒரு பொண்ணு செம்ம போல்டாக ரொம்ப நேரம் பேச்சு போட்டியில் பேசியிருந்துச்சி, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு. ஸோ உங்களுக்கும் அதே மாதிரி நம்ம ஊர் ஆண்டு விழாவில் என்ன பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ செம்ம வெயில், எல்லாருமே நம்மளை மாதிரியே வந்து ஃபோனை தூக்கிட்டு எல்லாருமே வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. வந்து நம்ம அந்த கொஞ்சம் நல்ல வேளை நான் போகும்போது அவ சரியான கூட்டம், இடமே இல்லை. என்ன பண்ணோம் அப்படின்னா, எங்கள் மாமி உட்காந்துட்டு இருந்த இடம், இதுக்கு மேலே உட்கார முடியல நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமி எந்திரிச்சு போச்சு. ஸோ அந்த கேப்பில் நான் போயிட்டு உட்காந்தேன். அதுக்கப்புறம் என் மச்சிஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நான் உட்கார சொன்னால் உட்கார மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ நான் வந்து நானும் என் மச்சியும் வந்து இன்னொரு மச்சியும் ஸோ அவங்க பையன் எல்லாருமே உட்காந்து அங்கே பார்த்துட்ருந்தோம். எனக்கு ஓரளவு கிளிப்ஸ் எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு நேரம் மாதிரி நான் உட்காந்துட்டேன். எனக்கு அதுவே பெரிய இது, ஓகே இந்தளவுக்கா நம்மளுக்கு இடம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதோட இந்த பக்கம் பார்த்தா எங்கள் மாமி வந்து கையில் ரெண்டு ஜூஸோடு வருது. இன்னொரு மாமி அவங்க வாலூர். ஸோ வந்து ஜூஸோடு வந்து அந்த அதோட நான் சொன்னேன் எனக்கும் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஜூஸ் இன்னொரு ஜூஸ்னால் வந்து ஃபுல்லாலாம் கிடையாது, அந்த ஒரு கப்பில் ஒரு ஹாஃப் இந்த மாதிரி தான். ஸோ அந்த ஹாஃபை வந்து நான் என் மச்சி மச்சி பிள்ளைங்க எல்லோரும் ஷேர் பண்ணி குடித்தோம். ஏன்னா அந்த வெயிலுக்கு அவ்வளோ இதாக தாகமாக இருந்துச்சு. தண்ணி கொண்டு தண்ணி கொண்டு போகல, ஏன்னா மாமி வீடு பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ நான் அது தண்ணி பாட்டில் அது இதுன்னு அதெல்லாம் எது கொண்டு போக அப்படின்னு சொல்லிட்டு நான் கொண்டு போகல. ஸோ ஒரு வழியாக வின் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். வின் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக அந்த ஒரு சேர் போட்டு ப்ளே பண்ணுவாங்கல்ல, அது இல்லாமல் ஸோ காயினோ ஏதோ மறைச்சி வைப்பாங்க. ஸோ அதை ஃபஸ்ட்டு யார் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வின் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மியூசிக்கல் சேரில் கடைசி ஸ்டெப் மட்டும் இந்த மாதிரி இருக்கும். ஸோ அது போட்டு யார் வின் பண்ணுவாங்க, இந்த இந்த சைடு பார்த்தீங்களா ஒன் டூ த்ரீ அந்த இது போட்டிருக்கு. ஸோ அது போட்டு அதில் வந்து ப்ரைஸ் கொடுப்பாங்க. ஸோ நின்றதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு சின்ன பிள்ளைங்க ஒன் டு ஃபைவ்லேருந்து சூஸ் பண்ண பிள்ளைங்க இருப்பாங்க. அப்புறம் நிறைய காம்படிஷன் நடந்துச்சு. பலூன் உடைத்தல், அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ஓடுவோம்ல, ஜூஸ் குடிப்போம்ல, அந்த காம்படிஷன் நிறைய நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து லக்கி கேனல் வந்து டீச்சர்ஸ்க்கும் அதுக்கப்புறம் ஸ்டாஃப்ஸுக்கும் நடந்துச்சு. ஸோ நான் வந்து டீச்சர்ஸ்குள்ளதை ஷூட் பண்ணால் எனக்கு அந்த ஷோல்டர் செம்ம பெயினாக இருந்துச்சு. இப்படி இது பண்ணி ஷூட் பண்ணவே முடியல. ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு கிளிப்ஸ் எல்லாம் இருக்கும் இதில். நீங்கள் ஆல்ரெடி இந்த ஆஃப்டர்நூன் கிளிப்ஸ் மட்டும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா ஓரளவு உங்களுக்கு கவர் ஆகிருக்கும். அதே மாதிரி நைட்டு வந்து எப்படின்னா, நைட் நான் போட்டிருக்க கிளிப் வந்து எல்லாமே ஓரளவு வந்து ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஒன்று கூட ஒன்று கூட மிஸ் ஆகாத அளவு நான் போட்டிருக்கேன். டான்ஸ் வந்து ஸ்பெஷலாக வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம ஊர் தானே, ஓகே ஓரளவு ஷேர் ஆகிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எப்படி அதை ஷேர் பண்ண பார்க்குறேன் வாட்ஸ்அப்பில். ஸோ இது வந்து பிரமிடு அடுத்து போய்கிட்டு இருக்கு. சரி, ஆக்சுவலாக என்னென்னா ரெண்டு சைடுமே நடந்துகிட்ருக்கு. நான் பார்த்தது இந்த சைடு மட்டும் பார்த்து இந்த சைடு மட்டுமே ரொம்ப நேரம் எடுத்துகிட்டு இருந்துருக்கேன். அப்புறமா இந்த சைடு கேஷுவலாக பார்க்குறேன், ரெண்டு சைடு மட்டும் இருக்கு. அச்சோ இந்த சைடு தான் நல்லா வியூ இருக்கே, இந்த சைடு எடுக்காமல் இந்த சைடு எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டுமே வந்து எங்கள் மாமி வீட்டு மாடியில் நின்றுருந்தால் சூப்பராக இருக்கும். பட் அங்கேருந்து நின்றோன்னா நம்ம மட்டும் தனியாக சோலோவாக அப்படியே எல்லாருமே தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ ஆப்போசிட் தானே கிரவுண்டு. ஸோ அதனால் அங்கே போகல. லாஸ்ட் டைம் ஆனுவல் கிளிக்கெல்லாம் வந்து அங்கேருந்து தான் எடுத்தோம். எடுத்துகிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டு கால் பண்ணுது, நீ அந்த மாடியில் நீ என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு. நீ அங்கே நிற்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சடனாக ஒரு ப்ராங்க் மாதிரி பண்ணிடுச்சு. நான் பயந்துட்டேன், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே போயிட்டேன் நான். அதுக்கப்புறம் வந்து கீழே இருந்ததான் சரி இனிமேல் வந்து இது நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருந்தே வந்து எல்லாமே ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த சைடு பிரமிட் பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு, நல்லா இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பிஜிஎம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ போட்டுடலாமா?
ஸோ அடுத்த காம்படிஷன் பார்த்திங்கன்னா ரொட்டி உண்டு பானம் பருகுதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பே பேப்பர்ஸ் பேப்பர்ஸ்குள்ளே பிஸ்கட், அதுக்கப்புறம் ஜூஸ் அந்த மாதிரி. ஸோ நல்லா காமெடியாக இருந்துச்சு இந்த காம்படிஷன். இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் வந்து கிரவுண்டில் தான் வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஆல்ரெடி ஸ்கூலில் வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ சூஸ் பண்ணிவிட்டு நேம் கொடுத்த பசங்களை வந்து இங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் பார்த்தா சப்பியாக சூப்பராக இருக்காங்க அந்த குட்டி குட்டி பசங்களை பார்க்கும்போது. ஸோ இவங்க சாப்பிட்றதுக்கே வந்து எத்தனை பிஸ்கட் இருந்துச்சுலாம் தெரில. ஸோ கா இன்னொன்று என்னென்னா, காம்படிஷன் முடிஞ்சிருச்சா பிஸ்கட்டை சாப்பிட்டு ஜூஸ் குடிச்சாங்களா, ஜெயித்தவங்க வந்து போயிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜூஸ் எடுத்து குடித்தவங்க அவங்க பாட்டுக்கு மெதுவாக ஜூஸை குடிச்சிட்டே நடந்து போனாங்க. செம்ம காமெடியாக இருந்துச்சு. அப்படின்னா அவங்க மைண்டில் என்ன இருக்குன்னா, நம்ம ஒரு கா காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம் அப்படின்றது கிடையாது. போகிறோம், பிஸ்கட்டை சாப்பிட்றோம், ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டு திரும்ப வரோம் அப்படின்றது தான் இருந்துச்சு. செம்ம காமெடியாக இருந்துச்சு. ரெண்டு பேரும் நடந்து போவாங்க பாருங்களேன், அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம காமெடியாக இருக்கும். ஸோ எந்த ஒரு சீரியஸுமே இல்லாமல் சரி ஓகே அப்படின்ற மாதிரி ரொம்ப கூலாக நடந்து போவாங்க ரெண்டு பேரும். ஸோ இவங்க வின் பண்ணிட்டாங்க, அது ஓகே. ஸோ நான் இதோட கிளிக்கை ஸ்டாப் பண்ணலான்னு தான் பார்த்தேன். பட் அவங்களோட ரியாக்ஷன், அவங்க கூலாக நடந்து போனது, இன்னுமே ரெண்டு மூணு பேர் பிஸ்கட் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ நல்லா இருந்துச்சு இந்த காம்ப எனக்கு வந்து பர்சனலாக பிடிச்சிருந்தது வந்து இந்த இதுதான். ஸோ மெதுவாக பிஸ்கட்டை சாப்பிட்டுட்டு மெதுவாக ஓடி போய் ஜூஸ் குடிச்சிட்டு அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஸோ அடுத்தது சாக்கு ஓட்டம். சாக்கு ஓட்டம் இது வந்து கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். வின் பண்ணவங்க அதெல்லாம் வந்து நேம்ஸ் எல்லாம் வந்து தெரில, ஜஸ்ட்டு காம்படிஷனை மட்டும் தான் நம்ம ஷூட் பண்ணிட்டு வந்தாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா டீச்சர்ஸ்க்கு வந்து லக்கி கேனல் நடக்குது. இதுக்கப்புறம் வந்து என்னால் சுத்தமாக ஷூட் பண்ண முடியல. வெயில் அங்கே இருந்தது, கால் வலி, அப்புறம் ஷோல்டர் பெயின் சுத்தமாக தாங்க முடியல. சரி ஓகே, இதுக்கப்புறம் உள்ள கிளிப்ஸு எனக்கு தெரில, நான் போனதுக்கப்புறம் எவ்வளோ காம்படிஷன் நடந்துச்சு அப்படின்னு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் லக்கி கேனலுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் வந்து ஸ்டா ஸ்டாஃப் ஜென்ஸ் ஸ்டாஃப்க்கு நடக்கும், அடுத்து ஜென்ஸுக்கு நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அதுக்கப்புறம் உள்ளது நான் வந்து ஷூட் பண்ணல. ஸோ யார் வின் பண்ணாங்க என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. இன்னொன்று ப்ரைஸ் கொடுக்குறது அதெல்லாம் வந்து நம்மளோட ச ஆனுவல் இதில் ஷூட் பண்ணணுமா அப்படின்றதையும் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இந்த தடவை வந்து ஓரளவு கிளிக் பண்ணியிருக்கோம். பட் சில பேருக்கு அந்த ப்ரைஸ் வாங்குகிற கிளிப்ஸும் அதுவுமே ஆடாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா ஸோ இந்த வீடியோக்குள்ளே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஆனுவல் டேயில் ப்ரைஸ் வாங்குகிற இதுவும் வந்து நம்ம போடலாம் போட போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலாம். ஸோ அடுத்ததாக யார் வின் பண்ணாங்க அது என்னன்னு தெரியல. லக்கி கேனல் உங்களுக்கு தெரியும்ல. ஸோ நம்பர்ஸ், அந்த நம்பர்ஸில் யார் நிற்கிறாங்களோ அவங்க தான் வின்னு, மற்ற நம்பர்ஸில் நிற்கிறவங்க வந்து அவுட்டு அந்த மாதிரி. ஸோ இதுக்கு வந்து இதோட முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அதோட வீட்டுக்கு போயிட்டு ஸோ வந்து என் ஃப்ரெண்டு வந்து ஃபைவ் ஓ கிளாக் மேலே தான் வரேன்னு வந்து சொல்லியிருந்துச்சு. ஸோ அது வரைக்கும் போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்க்கு மேலே டான்ஸ் இருக்குல்ல, மச்சி மகா டான்ஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்கு போயிட்டு மேக்கப் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஐஸ்கிரீம் எல்லாம் இருந்துச்சு. பட் இந்த தடவை நான் வந்து ஒரு ஐஸ்கிரீம் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். அது வந்து அது ஏதோ டஸ்ட்டு மாதிரி ஏதோ கிடந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து எனக்கு அது பிடிக்கல.
எந்த ஐஸ் வண்டின்னு எனக்கு சொல்ல தெரில. ஸோ நீங்கள் வாங்கியிருந்தது நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஸோ சொல்லுங்கள். ஒரே நான் வாங்கின அந்த இதில் தான் இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் பக்கமே போகல. ஸோ வந்து அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு வந்து மேங்கோ பார் மட்டும் வாங்கி குடிச்சா. அது அந்த ஃபோட்டோ ஓகே என் ஃப்ரெண்டு ஃபோனில் இருக்குது. ஓகே, அந்த ஃபோட்டோ வந்து ஆட் பண்ணணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஸோ குல்ஃபி வாங்கி தரேன்னு சொன்னால், இல்லை குல்ஃபி வேணாம் எனக்கு மேங்கோ பார் தான் அப்படின்னு சொல்லிட்டு மேங்கோ பார் வந்து அவள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறா போல். ஸோ வந்து சரி பரவாயில்ல டேஸ்ட் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிச்சு. அதோட சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. அதோட என் ஃப்ரெண்டோட பொண்ணு வந்து டான்ஸ் பண்ணுறா எல்கேஜியில். ஸோ சாங்கு தெரியலையே, தாத்தா வராருன்னு நினைக்கிறேன். ஸோ அவளோட மேக்கப் கிட்ட வந்து எங்ககிட்ட கொடுத்துட்டு போயிருந்தா நல்லா இருந்துச்சு. இந்த க்யூட்டாக பிங்க் கலரில் நல்லா இருந்துச்சு. ஸோ அதை ஷூட் பண்ணோம். இது நல்லா ஐ ஷேடோஸு இதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ நாலு ப்ரஷ் இருக்கும் போல், நாலையும் தொலைச்சிட்டு எருமை ஒன்றே ஒன்று வச்சுருக்கு. ஸோ வந்து இதை பா இதை ஒன்றுமே பண்ணல, அப்படியே வச்சிட்டோம். இதுதான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச லிப்லாஸு. ஸோ இது வந்து நாங்கள் நைன்த்து படிக்கும்போது லிப்லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதில் நிறைய ஃப்ளேவர்ஸ் எல்லாம் வரும். ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், வெனிலா ஃப்ளேவர் அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் இப்போ ரொம்ப நாள் கழிச்சு நான் இப்போ தான் பார்க்குறேன். ஸோ அதோட வந்து நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா வந்து நல்ல நேச்சுரல் லிப் கலரே கொடுக்குது. ஸோ அடுத்து வந்து மிளகா பஜ்ஜியும் முட்டை போண்டாவும் தான் இருந்துச்சு நாங்கள் போகும்போது. வடை சாப்பிடணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை, பட் வந்து அது கிடைக்கல. அதோட மிளகா பஜ்ஜி தான் என்னோடய ஃபேவரட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மிளகா பஜ்ஜி எடுத்து ட்ரை பண்ணியாச்சு. ட்ரை பண்ணிட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா வந்து ஸோ இது ரைம்ஸ் போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், கேஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ரைம்ஸு. ஸோ கேஜியில் நம்மளுக்கு என் ஃப்ரெண்ட் இது வந்து கடைசியில் நிற்கிறது வந்து என் ஃப்ரெண்டோட பையன். ஸோ எல்லாமே வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸோட அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ வந்து எல்லாத்துலேயுமே சாங்ஸு இதெல்லாம் எல்லாமே ஏதாவது ஒரு ஃப்ரெண்டோட அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ எல்லாமே ஓரளவு வந்து கவர் பண்ணியிருக்கு. ஸோ நீங்கள் பாருங்கள். சாங்ஸ் மட்டும் நான் வந்து போட்டிருக்க மாட்டேன். இப்போ வந்து இவங்க பேசுகிறத வந்து நான் எனேபிள் பண்ணி போட்டுருவேன். பட் வந்து லவ் சவுண்டு வந்து ரொம்ப லவுடாக இருக்கும். ஸோ வந்து போட முடியல. ஸோ ஏன்னா நான் வந்து ஸ்க்ரீன் பக்கத்தில் உட்காந்தேன். ஸோ இந்த தடவை ப்ரொஜெக்டர் வச்சு ஸ்க்ரீனில் போட்டிருந்தாங்க. ஸோ சொல்லிகிட்டு இருந்தாங்க, ஏன்னா லேடிஸ் எல்லாம் அந்த பக்கம் வரைக்கும் போயிட்டாங்க, அதனால வந்து க்ரௌட் ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு ஸ்க்ரீன் போட்டனால என்ன ஆச்சு அப்படின்னா எயிட் ஓ கிளாக்கு வந்து நாங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு டான்ஸ் பிள்ளைங்களை அங்கே அனுப்பிட்டு நாங்கள் இந்த சைடு வந்து இடமே இல்லை. ஸோ அப்போ வந்து ஸ்டேஜ் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே உட்காந்துருந்தவங்க ஸ்டேஜில் உட்காந்துருந்தவங்க உட்காந்த சேரை இந்த சைடு போட்டிருந்தாங்க. ஸோ என்ன பண்ணிட்டோம், அந்த சேர்லாம் ஒரு பக்கம் இருந்துச்சு. பட் ஆல்ரெடி ஆடியன்ஸ்க்குன்னு போட்ட சேர்லாம் எல்லாருமே உட்காந்துட்டாங்க. இப்போ என்னடா பண்ணுறது, கடைசியில் போய் பார்த்தா ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு அந்த ஓரத்தில் சேர் இருந்துச்சு. எடு சேரை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து சேர் எடுத்துகிட்டு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி உட்காந்துட்டோம். ஸோ எனக்கு ரொம்ப இதுதான் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது வந்து பூ பூக்கும் ஓசை சாங், ரொம்ப க்யூட்டாக அவங்க போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாமே வேறு லெவலாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இதில் வந்து மச்சி மகா வந்து டான்ஸ் பண்ணுறா. ஸோ நான் டான்ஸ் நான் வீடியோ கிளிப் எடுத்துக்கிட்டு இருப்பேன். எனக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு உட்காந்துருந்துச்சு. அவள் வந்து கேமரா தூக்கி தூக்கி எடுத்துகிட்டே இருப்பாள். பட் அவள் ஃபோனில் கிளியர் கிளியராக தான் இருக்கும். அவள் எடுத்துகிட்டே இருந்தாளா, அதனால வந்து அதனால வந்து நான் எடுத்துகிட்ருப்பேன், முன்னாடி ஒரு ஃபோன் கிளிக் இருக்கும். அந்த மாதிரி தான் மேக்ஸிமம் உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இந்த பையனோட ஸ்பீச் நல்லா இருந்துச்சு. இவன் வந்து நம் நாடு அப்படின்னு சொல்லிட்டு பேசினா, சரி ஓகே நான் எனேபிள் பண்ணி விட்றேன் கேளுங்க.
இருந்தாலும் நாம் அனைவரும் சகோதர உணர்வோடு வாழும் இந்த தேசத்தில் நானும் ஒரு இந்தியன் என்பதில் பெருமை அடைகிறேன்.
ஸோ கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி தான் போட்டிருந்தாங்க. ஸ்பீச்சு டான்ஸு ஸ்பீச்சு டான்ஸு அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. ஒரே ஒரு ட்ராமா மட்டும் போட்டிருந்தாங்க, அவேர்னஸ் மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து நான் ஷூட் பண்ணலை. அந்த அந்த பொண்ணு கொஞ்சம் பெரிய பொண்ணு மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து ஷூட் பண்ணலை. அதுவுமே வந்து என் ஃப்ரெண்டோட ரிலேட்டிவ் தான். ஸோ இதில் வந்து இந்த மச்சி மகா வந்து டான்ஸு அந்த சைடு நிற்கிது. நான் ஃபஸ்ட்டு இந்த பிங்க் கலர் கெவுன் தான் என் மச்சியோட மகன்னு சொல்லிட்டு, ஏன்னா ஃபேஸ் கட் ஒரே மாதிரியே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த பக்கம் கேமரா திருப்பினா அவள் அந்த பக்கம் ஆடிட்டு ஆடிட்டு இருக்கா. அந்த க்ரீன் கலர் ஃபஸ்ட்டு நிற்கிதுல அந்த அது வந்து அடா ஆடிக்கிட்டு இருக்கா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்தேன். இது வந்து ஸ்பீச் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்பீச் போயிட்டுருக்கும்போது அதுக்கப்புறம் போ இப்போ இது அந்த டான்ஸுக்கு விட்ட பிள்ளைங்களை வந்து போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்ஸ் ஒன்ஸ் போயிட்டோம். ஸோ ஏன்னா ரொம்ப டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டான்ஸ் ஆடிட்டு வந்த பிள்ளைங்க இருக்காங்கல்ல, ஸோ அவங்கள போயிட்டு கூப்பிட போயிட்டோம். ஸோ கூப்பிட போயிட்டு இது வந்து அடுத்த டான்ஸ் டான்ஸ் கிளிப்ஸ் வந்து இருக்காது. ஸோ அதுக்கு முன்னாடி அவங்க ரெடி ஆகிற கிளிப் இருக்கும். அவங்க வந்து ஸ்டேஜில் வந்து நிற்கிறது. ஸ்டெப்ஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அதுவுமே வந்து ஆட் பண்ணியிருப்பேன் பாருங்கள். சாங்ஸ் வந்து நம்ம போடுறதில்ல, சாங்ஸ் போட்டால் காப்பிரைட் வந்துடும். ஸோ போட முடியாது நம்மளால். ஸோ அது ஒரு இதுதான். பட் மற்றபடி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அவங்களோட கிளிப்ஸ் எடுத்து அதோட ஒரிஜினல் சாங் என்னவோ அந்த ஒரிஜினல் சாங்கை வந்து நம்ம ஷார்ட்ஸில் வச்சு போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த இது ஓகேனா சொல்லுங்கள். ஏன்னா வந்து ஃபுல்லாக வந்து நம்ம டான்ஸ் கிளிப்பும் அது பார்க்குறதுக்கும் அந்த டான்ஸுக்கும் நல்லா இருக்கும்ல. ஸோ வந்து இந்த வீடியோவில் கிடையாது, இன்னொரு வீடியோ நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அது போட்டு அந்த டான்ஸோட ஒரிஜினல் இதை போட்டு நம்ம போடலாமா அப்படின்ற ஐடியா உங்களுக்கு வேணுமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலில் வந்து கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணிடலாம். ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி சூப்பராக ஆடிருந்தாங்க. ஸோ கடைசியாக இந்த ரெட் ட்ரெஸ் போட்டிருக்க அந்த இது ஃபுல்லாமே வந்து நல்லாயிருக்கும். அடுத்து இந்த ரெட் இந்த ரெட் ட்ரெஸ்லேயே வந்து மூணு டான்ஸ் வந்து வந்துச்சு. ஸோ இந்த பொண்ணு பாருங்கள், இந்த பொண்ணோட ஸ்பீச் வந்து செம்மையாக இருந்துச்சு. மெய் மர எப்படின்னா ரொம்ப டீப்பாக அதில் வந்து இன்வால்வ் ஆகி கேட்டது வந்து பொண்ணோட ஸ்பீச் தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. செம்ம டேலண்ட் இந்த பொண்ணுக்கு, ரொம்ப நல்லா பேசியிருக்கா. ஸோ ஃபுல்லாக பாருங்கள், நான் எனேபிள் பண்ணி விட்றேன்.
தலை குனிகின்றார்கள், நாளை இந்த உலகத்திற்கு முன்னால் தலை நிமிர்ந்து நிற்பார்கள். கல்வியின் அவசியத்தை சுருங்க சொல்லி விளங்க வைப்பதில் தமிழ் மொழிக்கு நிகர் வேறில்லை. இதை பற்றி சங்க இலக்கியம் மிகவும் அழகாக கூறுகிறது. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், அதாவது படிக்காமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்ற கல்வியின் அவசியத்தை உலக நீதி உணர்த்துகிறது. இளமை கல் சிறு வயதிலேயே கல்வியை கற்க வேண்டும் என்கிறது ஆத்திச்சூடி. என் என்ப ஏன எழுத்தென்ப இவ்வி.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து மாலை டம் டம் சாங்கு. ஸோ இதில் ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த குழந்தைங்க சூப்பராக போட்டிருந்தாங்க. காஸ்டியூமே வந்து ரொம்ப சூப்பராக வந்து மேட்சாக இருந்துச்சு. ஒரு கல்யாணத்துக்கு போட்டு ஒய்பாகி ஆடுற சாங் தானே இது. ஸோ இந்த ஃபஸ்ட்டு நிற்கிற பொண்ணு செம்மையாக வந்து பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து இது நல்லா இருந்துச்சு. இது வந்து ஒரு மிக்ஸ்டு சாங்கு. ஸோ இவங்க ஆடிட்டுருப்பாங்க, ஆடி கொஞ்ச நேரம் கழித்து பின்னாடி நிற்கிற பாய்ஸ் வந்து ஆடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து இந்த தடவை மிக்ஸ்டு சாங்காக தான் போட்டிருந்தாங்க. முன்னாடி எல்லாமே வந்து எப்படின்னா ஒரு ஃபுல் சாங்குமே ஆடி முடிச்சுட்டு அடுத்து இன்னொரு சாங், அப்புறம் பாய்ஸ்க்குன்னு தனியாக சாங், அப்படி தான் இருந்துச்சு. இந்த தடவை எல்லாமே வந்து மிக்ஸ்டு சாங்காக தான் வந்து இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. ஒரு மேஷப் பெர்ஃபார்மன்ஸுன்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி ஒய்பாகி ஆடிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஸோ மற்ற இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்லேயே ஸ்டாப் பண்ணிவிட்டு இது மட்டும் என்ன இவ்வளோ எடுத்து வச்சுருக்கீங்க, பாட்டு இல்லாமல் நாங்கள் எப்படி பார்க்குறது அப்படின்னா, ஸோ இவங்க போட்டிருந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ இவங்க தேர்டா ஃபோர்த்தான்னு தெரில, மேபி ஃபிஃப்த்து கூட இருக்கலாம், தெரியல எனக்கு. ஸோ வந்து அவங்க ஆடின ஸ்டெப்ஸ் இதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அதனால தான் சரி ஓகே கொஞ்சம் ஃபுல்லாக எடுக்கலாம் அப்படின்ற வரைக்கும் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன் இந்த சாங்க்கு. அடுத்து இது வந்து ஹலமதி ஹபீபோ சாங்கு. இதுலேயுமே வந்து ரிலேட்டிவ் தான் வந்து ஆடுறாங்க. ஒன்றில் கூட நம்மளுக்கு தெ தெரிஞ்சவங்க இல்லாமல் டான்ஸ் இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த ஆனுவல் டே ஃபங்க்ஷன் வந்து போச்சு. எல்லாருமே வந்து டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் அவங்கவுங்க டேலண்ட் எதில் இருக்கோ அதில் காட்டி நல்லா இது பண்ணியிருக்காங்க.
ஸோ ஆனுவல் டே முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ டைம் பார்த்திங்கன்னா டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. ஸோ நடந்து வீட்டுக்கு போயிட்டு ஃபுல்மாக ஒரு கேப்சர் பண்ணிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Thank you.